சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய மலை சிகரமா இருக்கிற ஒலிம்பஸ் மான்ஸ் மலைக்கு மற்றும் ஒரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னா, இது ஒரு மலை சிகரம் மட்டும் இல்ல, இது ஒரு எரிமலையும் கூட. இதனால சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய எரிமலை என்ற பெருமையும் ஒலிம்பஸ் மான்ஸ் சிகரத்துக்கு தான் சொந்தம். செவ்வாய் கிரகத்துல இருக்கிற திராசிஸ் பீட பூமியில தான் செவ்வாய் கிரகத்தின் பெரும்பாலான எரிமலைகள் இருக்கு. இதனாலேயே இந்த பகுதி திராசிஸ் எரிமலை பிரதேசம்னு அழைக்கப்படுது. இந்த திராசிஸ் எரிமலை பிரதேசத்துல தான் ஒலிம்பஸ் மான்ஸ் மலை இருக்கு. சொல்லப்போனா சூரிய குடும்பத்தின் உயரமான எரிமலைகள்ல முதல் மூன்று இடத்தை பிடிச்சிருக்கிற எரிமலைகள் இந்த திராசிஸ் எரிமலை பிரதேசத்துல தான் இருக்கு. ஒலிம்பஸ் மான்ஸுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துல இருக்கிற அரிசா மான்ஸோட உயரம் இருபது கிலோமீட்டர், மூணாவது இடத்துல இருக்கிற பவோனிஸ் மான்ஸோட உயரம் பதினாலு கிலோமீட்டர். இந்த மூன்று மலைகளுமே இந்த திராசிஸ் எரிமலை பிரதேசத்துல தான் இருக்கு. செவ்வாய் கிரகத்துல கடைசியா ரெண்டு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி தான் எரிமலை வெடிப்பு நடந்ததா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வேற எந்த எரிமலை வெடிப்பும் நடக்கல. ஆனா அதே நேரத்துல செவ்வாய் கிரகத்துல இருக்கிற எரிமலைகள் எதுவுமே இப்போதைக்கு ஆக்டிவா இல்லைனாலும் எதிர்காலத்துல ஏதாவது எரிமலை வெடிப்புகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். உதாரணமா ஒலிம்பஸ் மான்ஸ் எரிமலை கூட உறக்க நிலையில தான் இருக்கு, இன்னும் முழுசா செயலிழந்து போகல. எது எப்படியோ சூரிய குடும்பத்தோட உயரமான மலைச்சிகரம் மற்றும் உயரமான எரிமலை என்ற இந்த ரெண்டு பட்டத்துக்குமே சொந்தக்காரன் ஒலிம்பஸ் மான்ஸ் தான்.